மிக்க நன்றி. எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம். பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது மாமிக்களும் நாங்களும். இன்று 6/6/2025 திருவள்ளுவர் ஆண்டு 2056, சமூக ஒருங்கிசையை வலியுறுத்தும் ஆண்டு 2025 புலம்பெயர் சிறுவர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதத்திலும் இணைந்திருக்கிறோம். இது மாமியும் நாங்களும் உற்சாகமாக இணைந்திருக்கின்ற நகுல், ரவின், மேதினி இவர்களுடன் எங்களுடைய தமிழ் ரொம்பி எல்லாரையும் உற்சாகமாக வரவேற்றபடி நகுல் ஒரு பழமொழி சொல்வார், நீதினி ஒரு திருக்குறள் சொல்வார் என்ற நிகழ்விற்கு நன்றி.
ஆம். இன்றைய பழமொழி என்ன ஆகும் என்றால், ஐந்து வளையாதது 50 வளையுமா?
இன்றைய திருக்குறள் என்னவென்றால், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் உடம்பை தரும்.
Gut, sehr gut.
சரி சரி, மன்னிப்பு. சரி.
அப்ப நாங்கள் இப்ப தமிழ்ல கதைக்கிறது தொடங்குவோம்.
நிமிஷம் கதைக்கு போகலாம். சரி, முதல்ல யார் எடுத்துக்கொள்வோம்? நகுல் எடுத்துக்கொள்ளலாமா? வணக்கம் நகுல்.
இனி உற்சாகமான வணக்கம் தர்ஜினி மாமி. நீங்கள் உச்சமாக மகிழ்ச்சியாக வீதமாக வெற்றியாகவும் இருக்கிறீங்களா?
நான் இப்பதான் வேலையால போய் கொண்டிருக்கிறேன். ஓடி வந்து நெஞ்சிருந்தேன் மகிழ்ச்சியா இருக்கிறேன். என்ன நகுல், அதான் உற்சாகம். மற்றபடி வேலை கிடைக்குதானே போக போல என்ன. நீங்க எப்படி இருக்கிறீங்க? உற்சாகமா இருக்கிறீங்களா நகுல்?
நானும் மிக உற்சாகமாக இருக்கிறேன்.
நகுலுக்கும் இப்படி வேலை முடிஞ்சு போய்க்கல பாப்பத்துல வந்து ஓடி என்ன இடையோணுமெண்டா அப்படி சிரிச்சு கொண்டு வருவீங்களா? நல்லா களைச்சு போய் தஜினி மாமி களைச்சு போயிட்டு என்ன விடுங்க கொண்டுவீங்களோ?
இரண்டும் நடக்க முடியும்.
கொஞ்ச நேரம் தானே சந்தோஷத்துக்கு. நகுல், உங்களோட விட எத்தனை விதம் விதமான ஜூஸ் போத்தல் வேண்டது?
மறுபடி கூறவும்.
என்னென்ன ஜூஸ் வேண்டுவீங்க? ஃபென்டா, ஆப்பிள் ஜூஸ், அப்படி எவ்வளவு ஜூஸ்கள் இருக்குன்னு தானே. எந்த ஜூஸ் இருக்கு?
எங்கள்கிட்ட ஜெர்மன் நாட்டில் ஒரு பெட்டி இருக்கிறது. அந்த பெட்டியில வித்தியாசமான வகைகள் உண்டு. அதை குடிப்பேன்.
அம்மா மதையே குடிப்பாரா அல்லது நீங்க மட்டும்தானா?
நான் கூடுதலாகத்தான் குடிப்பேன்.
சரி, யார் அதுக்கெல்லாம் பணம் கொடுத்து வேண்டுறது?
அப்பாவின் கடையிலிருந்து எடுப்பது.
அப்ப அப்பாவின் கடையிலிருந்து எடுப்பது. சரி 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 சரி. ஒரு கிழமைக்கு எத்தனை குடிப்பீங்க?
ஒரு கிழமையில் 2, 3 மாறலாம்.
அம்மா கட்டுப்பாடு சொல்ல மாட்டாவா? நகுல் காணும் விடுங்கோ அவ்வளவு போதுமண்டு.
குளறி பேசுவேன்.
அம்மா என்ன ஜூஸ் விருப்பமா குடிப்பாங்க?
அந்த பக்கம் போவதற்கு அம்மாக்கு விருப்பம் குறைவு.
பெரிய எத்தனை எத்தனை டீ குடிப்பீங்க? பால் டீ
ஒன்று தான் செய்வேன்.
ஒன்றுதான். நேரம் பாக்குறீங்களா அல்லது நாங்களே பாக்குறோமா?
பயப்பட அடிச்சிச்சு.
நான் முடிந்து ஓகே.
பிரவீன் வாழ்த்துக்கள்.
இல்ல பிரவீன், 2 நிமிஷம் டைமர், ஒரு நிமிஷம்.
Oh,
நான் போட்டு போறேன், நீங்க பார்க்க தேவை பிரவீன்.
okay.
நன்றி நன்றி நகுல். நகுல் நகுல் ஜாக்கெட்டோடயா இருக்கிறீங்களா இப்ப?
அது எனக்கு இப்படிதான் ஸ்டைலா பிடிக்கும். இது ஒரு ஜாக்கெட், புல் ஓவர் ஜாக்கெட்.
புல்லோவர்
இங்க வந்து இன்றைக்கு ஒரு சரியான ஒரு வித்தியாசமான வெதர். மழை, பிறகு ஒரு வெயில், பிறகு ஒரு எல்லாம் மாறி மாறி சேர்ந்துருக்கு. அதனாலதான் கேட்டேன்.
எங்கிட்ட அது இந்த முழு வாரமா அப்படி இருந்தது.
இங்கேயும் அப்படித்தான்.
உங்களோட வெதர் அதே மாதிரி தானா?
முழு வாரமும் அப்படிதான் இருந்தது.
முழு வாரம் அப்படிதான். உங்களுக்கு எந்த வெதர் பிடிக்கும்?
எனக்கு இப்படியான வெதர் பிடிக்கும்.
ஆக வெயிலுன்னா என்ன செய்வீங்க?
அது எனக்கு பிடிக்காது.
நீங்க ஓம் இல்லைன்னே சொல்ல மாட்டீங்க போல இருக்கு இன்றைக்கு.
நிறைவு நிறைவு வந்துட்டு.
அது நிறைய வந்துட்டு,
வாழ்த்துக்கள் நகுல்,
அது கடையில நான் நிறைய வந்துட்டு நான் இப்ப
சரி, இருந்தாலும் வாழ்க்கை நான் இப்ப கெட்டிக்காரன் நகுல். என்ன சாமி அக்கா முதல்ல எல்லாம்
ஓம் ஓம் ஓம். முன்னேற்றங்கள் உண்டு.
யா, அது எங்க அந்த பெட்டிய டோஸ்ல கூறுவார்கள். அது எனக்கு காட்டணும் பெட்டி.
ஒரு நாளைக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்று குடிச்சிடுவாங்க.
ஹே வசி ஓவன். நான் ஒருக்கா ஒரு முழு வாரம், ஒரு முழு மாதம் அதை குடிச்சிருக்க மாட்டேன்.
சரி, வாழ்த்துக்கள்.
நான் அது சம்மர் காலத்து தான் கூடுதலா குடிப்பேன்.
எங்களுக்கு ஒரு முறை காட்டுங்க பாப்போம்.
அதுல எக்ஸ்ட்ரா சீனி போட்டிருக்கும். அதில் தான் குடிப்பினம் விரும்பி விரும்பி.
அது எப்படி இருக்கும்?
நீதி தெரியுமா இது?
தெரியும்.
டோஸ்ல
இங்க மிக பிரபல்யமா இருக்கும்.
ஓ,
இங்க எப்படி?
இதுல எது நகுல்?
ஒவ்வொரு டேஸ்ட் தானே.
எனக்கு தேசிக்காய் பிடிக்கும், லெமன்.
சரி. ஓகே ஓகே, ஒவ்வொரு விதம் விதமா. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி. எங்களுக்கு முதல்
நீங்க குடிக்கிறீங்களா?
அவ்வளவு எனக்கு ஒரு மாதத்துல இல்ல 2 மாதத்துல ஒருக்கா குடிப்பேன்.
நீ நின்று சீனி இப்படி சீனி கூடாது என்னம்மா இது குடிக்கிறது?
இதுல நினைக்கிறேன் 55 கிராம் சீனி இருக்கும் ஒரு பேக்கெட்ல.
ஆமாம்,
யா, கூட விட அது கூட நான் கொஞ்சம் குடிப்பேன்.
ரசம் குடிப்போம்.
எஸ்.
மிக்க நன்றி நகுல். அப்ப இனி கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சு கொள்ளுமா?
நான் நீங்க சொல்ற மாதிரி நான் ஒவ்வொரு மணி ஒரு ஒன்று குடிக்கிற மாதிரி தான் நீ.
ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாளும்.
ஒவ்வொரு மணத்தியால கொண்டு குடிக்க அப்பாக்கே கட்டாது வந்து.
ஓகே.
நன்றி நகுல், சிறப்பு வாழ்த்துக்கள் நகுலுக்கு, வாழ்த்துக்கள். இப்ப நாங்க பிரவீன் நீதினி அக்காவை எடுத்துட்டு உங்கள்கிட்ட வாரம், நீங்க தயாராகி கொள்ளுங்க. நன்றி பிரவீன். நகுல் நேரம் பாருங்க. நன்றி. சேவலை கூப்பிட்டு கொள்ளுங்க. உற்சாகமான வணக்கம் நீதினி.
இனிய உற்சாக வணக்கம் ரஜினி மாமி, எப்படி இருக்கிறீங்க?
உற்சாகமா இருக்கீங்களா நீதினி?
கண்டிப்பாக உற்சாகம். நீங்கள்?
நானும் நல்ல உற்சாகமா இருக்கிறேன். நாளைக்கு என்ன பிளான் வச்சிருக்கிறீங்க?
நாளை 8 மணி காலமே வேலை என்று நினைச்சாலே தலையடிக்குது.
அப்ப எத்தனை மணிக்கு முடியும் நாளைக்கு?
எனது வேலையிடத்துல முடிகிற நேரம் தெரியாது.
முடியுற
சொல்ற நேரம் போகலாம் வீட்டை. அப்ப வேணுமெண்டா 10 மணி நேரம் வேலை செய்யலாம். சில நேரம் 4 மணி நேரத்திலேயே வீட்டை அனுப்ப வேணும்.
என்னத்துல போவீங்க?
சில நேரங்களில் அப்பா கொண்டு விடுவார், அல்லது நான் தொடர் உந்துல போவேன்.
எவ்வளவு நேரம் எடுக்கும்? கன தூரமா அல்லது?
அப்படி சொல்ல முடியாது. ஒரு 5லிருந்து 7 நிமிடம்.
பக்கத்துல தானே. அப்படி என்னால் எனக்கு எல்லாம் 32 நிமிடங்கள் பிடிக்கும் போறதுக்கு மட்டும்.
நடந்து செல்வதென்றால் அரை மணித்தியாலம். ஆனா வாகனங்கள் என்றால் குறிப்பிட்ட நேரம் தான்.
சரி சரி. இப்ப நீதினி இப்ப கதைக்கு நல்லா பழகியாச்சு இல்லையா? முதலெல்லாம் ஓடிடுவார் நீதினி, அவர் இப்ப சிறப்பு. வேலை முடிஞ்சு வந்தோடனே என்ன செய்வீங்க நாளைக்கு?
வேலை முந்தி முடிந்து விட்டால் நான் சில நேரங்களில் நண்பர்களிடம் வெளியே செல்வேன்.
சரி. ஆனா அப்ப வேலை முடிஞ்சு வரைக்கும் புள்ள வேலையால வந்துட்டா ஒரு டீ போட்டு கொண்டு வந்து தாரது யாரு உங்களோட விட்டு? கண்ணு கண்ணு விட்டு.
<laughs> தேநீர் என்பது குறைவு, ஆனால் உணவு கிடைக்கும். அப்பா அல்லது அம்மா யார் வீட்டு நின்றால் சொல்ல வேணும், உணவு இருக்குது போய் சாப்பிடலாம்.
சரி, உங்களோட வீட்டு உணவு வந்து பரிமாறுறதா அல்லது போட்டு, அதாவது போட்டு தருவீங்கம்மா உங்களுக்கு, இல்ல நீங்களே போட்டு? வாழ்த்துக்கள்.
நன்றி.
நல்ல வாழ்த்துக்கள். ஆனா எது உங்களோட வீட்டு அதிகம்? நீதினியா போய் போட்டு சாப்பிடுவீங்களா அல்லது அவங்க போட்டு தருவாங்க?
கிழமை நாட்கள்ல வந்து நாங்க போட்டு சாப்பிடுறதுதான் அதிகம். ஆனா இப்படி எல்லாரும் இருந்தா அம்மா இப்ப உதாரணமா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வேலை இல்லை என்றால் அம்மா சமைப்பா, நான் பரிமாறி கொடுக்கிறது. அப்படி.
சரி. ஆனா அம்மா குழைச்சி தீத்துருப்பாவா உங்களுக்கு?
ஓ, எனக்கு மிகவும் பிடிக்கும். அம்மா தீத்தினாதான், எத்தனை வயசு இருந்தாலும் அம்மா தீத்தின சாப்பாடு தான் பெஸ்ட்.
யா, உண்மை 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 உண்மை.
Yeah.
சரி, மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் அம்மாக்கும் வாழ்த்துக்களும். அப்படி எல்லாம் ஊட்டி வளர்க்கறதுக்கே நான் இருந்துட்டு போய் அப்படி பிடிக்கும்னு சொல்றதே பெரிய சந்தோஷமா இருக்கிறது. நன்றி, சிறப்பு வாழ்த்துக்களும். இப்ப பிரவீனை பார்க்கலாம். பிரவீன், நீங்க தயாரா?
ஓம்.
உற்சாகமான வணக்கம் பிரவீன்.
வணக்கம் சாஞ்சி மாமி.
எப்படி இருக்கிறீங்க பிரவீன்?
நான் உற்சாகமா இருக்கிறேன். நீங்கள்?
நானும் உற்சாகம். தம்பியோட சத்தத்தை காணையில இன்றைக்கு எங்க போயிட்டார்?
அவர் தூங்கிச்சிருக்காரு.
நீங்க எத்தனை மணிக்கு நித்திரைக்கு போக போறீங்க?
8:30.
அப்ப விடிய எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
7 மணி ஸ்கூலுக்கு பள்ளிக்கூட டைம். ஐயோ,
ஓகே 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 ஓகே, பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
பள்ளிக்கூட நேரம், பள்ளிக்கூட நேரம், பள்ளிக்கூட நேரம். ஓகே.
சரி, எத்தனை மணிக்கு நீங்க எழும்புவீங்க?
10 மணி.
10 மணி அப்படி எழும்பிடுவீங்க. சரி, உங்களோட வீட்டுல வந்து மேலையும் கீழையும் அடுக்கடுக்கு பெட்டா அல்லது தனித்தனியவா பெட் உங்களுக்கு தம்பிக்கு?
ஒரே கட்டில் தான்.
ஒரு சரி, எத்தனை ரூம் இருக்கு உங்களோட வீட்டுல? எத்தனை அறைகள்?
இருங்க. ஆ, ஆறு அறைகள்.
6 அறைகள். அதுல எந்த இடம் பிடிக்கும் உங்களுக்கு? பிரவீனுக்கு பிடிச்ச இடம் எது?
என்னது அறை.
உங்களது அறை. சரி, வரவேற்பறை பிடிக்காது உங்களுக்கு?
கொஞ்சம் சலசலப்பா இருக்கும். போக மாட்டேன்.
சரி, உங்களோட வீட்டு சின்ன டிவி இருக்கா பெரிய டிவி இருக்கா?
பெரிய தொலைக்காட்சி இருக்குது.
அது உங்களோட ரூமுக்கையும் பெரிய தொலைக்காட்சி இருக்கா?
இல்லை.
இல்லையா?
இல்லையா?
இல்லை சொல்லக்கூடாது ஐயா.
ஓ ஓ ஓகே.
சரி, இருந்தாலும் சிறப்பு சிறப்பு.
ஓகேன்னு சொல்லக்கூடாது.
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் பிரவீன் கெட்டிக்காரன்.
Yeah, வாழ்த்துக்கள்.
ஆனா பிள்ளை இன்றைக்கு எண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு எத்தனை அறைகள்.
ம்.
வாழ்த்துக்கள் பிரவீன், நன்றி. உங்களோட குரல் நல்லா இருக்கு. பிரவீன் குரல் மாறிட்டு இருந்தீங்க, எனக்கு கேட்டு கண்டாலும் இல்ல மாறிட்டு. வாழ்த்துக்கள் பிரவீன், சிறப்பு.
நீங்க ஆனா பெஸ்ட் ட்ரை என்று உங்களுக்கு இன்னும் ஒரு எத்தனை செகண்ட் இருந்திருக்கும்? உங்களுக்கு பார்க்கிறேன். ஓ, இப்ப முடிஞ்சிருக்கும்.
ஒரு கொஞ்சம் தான் பிரவீன்.
ஒரு 10 செகண்ட்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பிரவீனுக்கு. ம் ம்.
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன், வாழ்த்துக்கள். இப்ப தமிழ் ரெண்டி இணைச்சு கொள்ளுவோம். உற்சாகமான வணக்கம் தமிழ் ரெண்டி.
உற்சாக வணக்கம் தர்ஜினி சண்முகநாதன்.
எப்படி இருக்கிறீங்க தமிழ் ரெண்டி?
மிக மிக உற்சாகம்.
நான் எங்க இருக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
வீதியில நிக்கிற மாதிரி இருக்குது.
நடந்து நடந்து இந்த மழை கொஞ்சம் தூருது. அப்ப இதுலயே இருந்துட்டேன், வீட்டுக்கு முன்னுக்குள்ள இதுல இருந்துட்டேன். தமிழ் ரெட்டி, நீங்க குழைச்சி சாப்பாடு அம்மா தீத்துற ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இப்போது போன போதும் இறப்பதற்கு ஒரு நாளுக்கு முதல் நாள் கூட தீட்டினார்.
குழைச்சு கையில தருவாவா தீத்துருவாவா?
தீட்டி விடுவார்.
ஆனா குழைச்சு கையில உருண்டையா குடிக்கணும் இல்ல, பூவர் சமையல அப்படி இல்ல வேண்டி சாப்பிட்டு.
முன்பு அப்படி தந்தார், இப்போது இப்படி செய்தார்.
ஏன் நாம் அப்படி செய்கிறவர்? விருப்பத்திலேயோ தமிழ் ரெண்டியின் விருப்பத்திலேயோ இல்ல கொஞ்சம் சாப்பாட்டை பகிர்ந்து கொடுக்கறதுக்காகவோ?
மூத்த பிள்ளையில் அலாதி பிரியம்.
சரி, அந்த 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 குளையல் உருண்டை எவ்வளவு டேஸ்ட் உங்களுக்கு இப்ப நினைச்சாலும் இனிக்குதோ?
நிறைய இனிக்கிறது.
சரி, என்னென்ன போடுவார் அதுக்குள்ள? மரக்கறி என்ன அம்மா குளையல் அந்த குழைச்சி திரைக்கு என்னென்ன போடுவார்?
மரக்கறி முழுவதும் போட்டு தயிர் போட்டு அப்படியே ஒழுக ஒழுக
போடவே இல்லை தமிழ் ரெண்டி விடுறது.
விடுவதென்று கூறுவோம்.
நன்றி நன்றி. இப்ப கஜன் வேதிகாக்கு நீங்க குழைச்சி கொடுக்குறீங்களா?
சில வேளைதான்.
ஆனா விருப்பம் இல்லை நான் உங்களுக்கு குழைச்சி தரோடு மட்டும்.
தனிய தனிய சாப்பிடுவதுதான் கூட விருப்பம்.
சரி, இன்றைக்கு என்னென்ன சமைச்சீங்க?
கத்தரிக்காய் பொச்சு குழம்பு, பருப்பு, ஒரு சம்பல்.
நல்லதுதான். ஆனா மிளகாய் பொரியல் பொரிக்கிறது குறைவா? மோர் மிளகாய்
உரைப்பு விருப்பம் குறைவை.
எங்க மாமியும் நாங்கள் தான் வெல்லோணும் சொல்லி நினைக்கிறேன்.
நேரம் முடிஞ்சு.
நடுகளும்
அப்படித்தான் நினைத்து வாரது. தர்ஜினிய வெல்ல வேணும்.
இல்ல சரி சரி, சிறப்பு வாழ்த்துக்கள் தமிழ் ரெண்டி, நன்றி. உங்களோட அம்மாண்ட
நன்றி, வணக்கம். எல்லோரையும் இதன்றது உண்மையா மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது. செல்வி நித்யானந்தன் அவர்களும் தெரிகிற மாதிரி தெரிகிறது.
வந்துட்டார் வந்து விட்டாரா? ஆமா.
ஆமா ஆமா.
இருக்கிறார் இருக்கிறார்.
வாழ்த்துக்கள் தமிழரண்டி, மிக்க நன்றி உற்சாகத்துக்கு ஆர்வம்
நன்றி நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. இப்போ செல்வியண்டி எடுத்துக்கொள்ள போறோம். உற்சாகமான வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கு.
தீ வந்து நிக்குது பக்கத்துல.
உற்சாகமான வணக்கம் தர்ஜினி மாமி.
எப்படி இருக்கிறீங்க செல்வியண்டி?
நலமாக சுகமாக இருக்கின்றேன்.
செல்வி, நீங்க நித்திரை கொள்ளும் போது ரைத்திருந்தலாணி தலைக்கு வைச்சு கொண்டு படுக்கிறீங்க, நித்திரை கொள்றீங்க?
அநேகமாக இரண்டு வைத்துக் கொள்வேன்.
அது ஆனா சில பேர் சொல்லி நம்ம உயரமா வைத்து நித்திரை கொள்ளக்கூடாது என்று சொல்லி
மூச்சு கொஞ்சம் கஷ்டமாக இருப்பதால் சில நேரங்களில் பாய்ப்பதுண்டு.
குறிப்பிட்ட அந்த டைம் வந்தோடனே நித்திரைக்கு போற பழக்கம் இருக்கா அவங்கள்ட்ட?
அநேகமாக வளமையை படுத்திக் கொள்கிறேன்.
கொரட்டை விடுற பழக்கம் கொஞ்சம் இருக்கும்.
கணவரிடம் தான் கேட்க வேணும்.
ஒரு நாளும் சொன்னது இல்லையா அவர்?
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டார். நீங்க அப்படி உணர்றீங்களா, நான் கொரட்டை விடுவேனோ என்று சொல்லி கேட்டது இல்லையா?
நான் விடுவது என்று நினைக்கிறேன்.
சரி. ஆனா உங்களோட வீட்டுல உங்களோட சின்ன வயசுல அம்மா அப்பா கொரட்டை விடுற மாதிரி அந்த அனுபவம் ஞாபகம் இருக்கா?
எனது தந்தையார் சில நேரங்களில் அதை செய்வார். எனது உடல் நலம் குறைவால் தற்சமயம் இப்பொழுது அந்த பிரச்சனை இருக்கும்.
இப்ப அடிக்கடி பேக்ரவுண்ட் எல்லாம் மாத்தி வர்ற பழக்கங்கள் எல்லாம் நல்லா இருக்கு. இப்ப இரவு வந்தோடனே இரவு மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் போட்டுட்டீங்க, நல்லா இருக்கு. பகல் வரைக்கும் பூக்களோட வர்றீங்க, கலக்குறீங்களே சொல்லியண்டி.
அதை நான் பழகி கொண்டேன். என்னை போல் இருப்பவரும் ஒருவர் அதே இடத்தில் தான் இருக்கிறார்.
அதனால மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி அழகா இருக்கிறது இரவு நேர அந்த பின் வெளி. மிக சிறப்பு. இது நீங்க எடுத்த படமா சுட்டதா?
சுட்டதுதான் அதிகம்.
சுட்டதுதான் அதிகம். இப்ப சாப்பிட்ட இரவு சாப்பாடு முடிஞ்சுதா அவங்களோட விட்டா இல்ல நித்தானா?
புட்டு, கத்தரிக்காய் குழம்பு, மரவள்ளி கிழங்கு, பூசணி, பருப்பு எல்லாம் கலந்து மோர்
நல்லா கறி வச்சிருக்கீங்க.
நேரம் முடிஞ்சு.
மிளகாய் எல்லாம் சாப்பிட்டேன்.
சிறப்பு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
என்ன கறி வச்சிருக்கிறீங்க?
நிறைய கறியோட சாப்பிட்டுட்டீங்கன்னு சொல்லியேக்கா.
மதியம் மரக்கறி தானே வைப்பது அதிகம்.
ஆமா.
வழமையாக நான் கூடுதலாக கனமான சாப்பாடு சாப்பிடுவது குறைவு. பான் தான் அதிகமாக சாப்பிடுவேன். ஆனால் இன்று புட்டும் கறி
வெள்ளிக்கிழமை.
வெள்ளைப்பான் சாப்பிடுவீங்களா அல்லது கருத்தப்பான் சாப்பிடுவீங்களா?
பிறகு நான் வெள்ளைப்பான் நாங்கள் சாப்பிடுவது மிக மிக அரிது. எப்பொழுதும் பிரவுன் தான்.
இவ்வளவு கறிக்கு என்ன சோறு போட்டீங்க? எந்த சோறு போட்டீங்க?
பாஸ்மதி அரிசி தான் எங்களை விட்ட சமைப்பது. மற்றது குறைவு. பழம் எதிர்த்தான் மற்றது சமைப்போம்.
என் குத்தரிசி சாப்பிடுவது நல்லதே, அதனால நீங்க குத்தரிசி விருப்பம் இல்லையா?
அதிகம் இது எங்க வீட்டில ஒருவருக்கு பிடிக்கும், ஒருவருக்கு பிடிக்காது. ஒருவருக்கு மஞ்சள் அரிசி பிடிக்கும், ஒருவருக்கு பிடிக்காது.
ஓ.
எது இருக்குதோ போட்டுட்டு வர வேண்டிய நிகழ்ச்சி முடிஞ்சதும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கல, ஜெயமலேட்ட நிகழ்ச்சி நடந்திருக்கல, அவதிய அவதியா ஓடி போய் போடுறது.
வேகமா முடிஞ்சிடும் தானே, அது அவிஞ்சிடும்
இல்ல ஒண்ட காலுக்கு நான் இறங்கணும் திரும்பி வேலைக்கு.
வேலைக்கு. ஆமா.
அப்ப அதுக்காக அந்த டைம்ல அவ அந்த மூன்று மூன்று இது கேட்கிற முதல் இதுக்கிடையில ஓடி போய் சாப்பிட்டுடுவேன் டக்குன்னு.
ஓகே ஓகே.
சரி சரி.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நானும் பங்கு பெற்றுறது முதல் இதுல.
நன்றி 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 சொல்லி எங்களுடைய இணைவிட்டும் வென்றமைக்கும் வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள்.
நன்றி
எப்போ நீங்க தோக்குறது இல்லை தானே, வெல்ற நீங்க, சிறப்பு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இப்போ ராஜினி அண்டியும் வந்திருக்கிறா.
நன்றி நன்றி.
அவ வருகிறது மேல் சாதனை துரைரங்கன் அவர்களை இடம் போயிட்டு ராஜினி அண்டிட்ட வருகிறோம்.
ஓ,
மிக்க மிக்க நன்றி ராஜினி அண்டி உங்கள் இணைவிற்கு உற்சாகமான வணக்கம் சாதனை துரைரங்கன் அவர்களுக்கு.
உற்சாகமான வணக்கம் தர்ஷினி.
எப்படி இருக்கிறீங்க?
உற்சாகமாக இருக்கிறோம்.
உங்கள்ட்ட எத்தனை புத்தகங்கள் உள்ளன?
அது என்னவில்லையே, சாரி,
என்னவில்லை.
என்ன
மன்னிக்கவும்
சிறப்பான வாழ்த்துக்கள்.
பிள்ளையே,
மன்னிக்கவும்.
அவ்வளவு கதியா போயிடும்.
நன்றி நன்றி நன்றி. நன்றி சாதனி அக்கா. இப்போ ராஜினி ஆண்டி உற்சாகமான வணக்கம் ராஜினி ஆண்டி, எப்படி இருக்கிறீங்கள்? ராஜினி அல்போன்ஸ் அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம்.
ஆமா, நீண்ட நாள் காணவில்லை ராஜினி அல்வாஸ் அவர்கள்.
நீண்ட நாளைக்கு பின்பு. உற்சாகமான வணக்கம்.
ஆமா,
வணக்கம். கேட்டுக்கொண்டிருந்தேன்.
சுகமா இருக்கிறீங்களா ராஜினி அங்க?
இருக்கிறேன் இருக்கிறேன்.
ஓகே, அவற்றை நிலைகள் அவருக்கு முன் சுகம்.
ஓ, அது கொஞ்சம் கஷ்டம்தான், என்ன செய்வது? இப்ப வேற வேற சத்தம் வரும் என்றதுக்காக தான் நான் வாரேன்.
ஓகே,
கொண்டு வந்து கூப்பிடுவேன்.
எல்லாம் எல்லாம் நலம் நலம் பெற வாழ்த்துக்கள் ராஜினி.
மிக விரைவில் நலமாகும் அக்கா.
விரைவில் நலமாகும்
நன்றி நன்றி
ஓம், நானும் கூறுகிறேன்.
நம்புகின்றோம், எல்லாம் சரி வரும். அதான் நகுல் இப்படி சொன்ன மாதிரி நானும் சொல்கிறேன். நன்றி நகுல்.
நன்றி.
நானும் அப்படியே சொல்லுகிறேன்.
நன்றி நன்றி. தமிழோட 2 நிமிஷம் கதைப்புமா ராஜினி ஆண்டி? இணையறீங்களா?
கதை எங்க
சரி, உற்சாகமான வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களுக்கு.
வணக்கம் தர்ஜினி.
சாப்பிட்டீங்களோ ராஜினி ஆண்டி?
இனிதான் சாப்பிட போறோம்.
எத்தனை இரவு சாப்பாடு முடிஞ்சுதா அல்லது மத்தியானம் வச்ச சாப்பாடு இரவுக்கு சாப்பிட போறீங்க?
மாறித்தான் உண்டது.
சரி, எவ்வளவு தண்ணி குடிக்கிறீங்க ஒரு நாளைக்கு? இப்ப கூட குடிக்கிறீங்களா கொஞ்சம் குடிக்கிறீங்களா?
குடிப்பது குறைவு.
குடிப்பது. டாக்டர்கிட்ட எப்ப போகணும் இனி?
மீண்டும் சொல்லுங்கள்.
டாக்டரிடம் எப்போது போகணும்?
நேற்று போய் வந்தேன்.
நேற்று. வெளியில போறது கூடவா இருக்கிறதா இப்ப எல்லாம் அல்லது குறைவுதானா?
முந்த நாளும்
வெளியே போய் வந்தீங்களா?
நினைவு வருவது குறைவு.
சரி, ராஜினி ஆண்டி விட்டு அந்த குழைச்சி சாப்பாடு தீத்துறன்றல, அம்மா வந்து குழைச்சி தருவா, உருண்டை பிடிச்சு தருவான்னு சொல்லி அப்படி இருக்குல்ல, அப்படி உங்களிடம் என்ன ஞாபகம் இருக்குது?
காலையில் அம்மாவின் சகோதரங்கள் எல்லோரும் கொண்டு வந்து பழஞ்சோறு உண்பது பிடிக்கும். பூவரச நிலையில் வேண்டி.
அது வந்து குழைச்சிட்டு சாப்பிடுறது காலையில சம்பல் அப்படி எல்லாம் போட்டுட்டு அந்த நேரம் தான்
நல்ல ருசியாக இருக்கும்.
நல்ல ருசியாக இருக்கும். ஆனா அங்க ஃப்ரிட்ஜ் இல்ல தானே என்ன ராஜினி ஆண்டி? கொஞ்சம் வெளியில வைக்க கொஞ்சம் பழுதாகி கொண்டும் வந்துடும் இல்லையோ?
மூன்று வேளையும் பிடிக்கும்.
அப்படி சரி, அப்படி சாப்பிட்ட நேரம் அம்மா என்னென்ன கறி அந்த அதுக்குள்ள என்னென்ன மரக்கறிகள் போட்டது நினைவு இருக்குது?
எல்லாவற்றையும் குழைத்து கருவாடு தருவது நன்றாக ருசியாக இருக்கும்.
எல்லாத்தையும் குழைச்சிட்டு புரிம்பா கருவாடை பொரிச்சிட்டு தருவாவா?
சுட்டு போட்டு எடுப்பார்கள்.
சுட்டு, ஓகே, சுட்ட கருவாடு. சரி, அது என்ன மீன் அது?
மீனை காய வைத்து தருவதுதான்.
ஓகே, நேரம் நேரம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன மீன் ராஜினி ஆண்டி அது கருவாட்டுல?
கட்டா கருவாடுன்னு சொல்லுவோம். துண்டு துண்டு கருவாடு விற்கும்.
சரி சரி சரி, கட்டாப்ப.
கட்டா பாரு.
வச்சு தணல்ல சுட்டு போட்டு நல்லா இருக்குன்னா எனக்கு பெரியாக்கள் தான் சாப்பிடுவினோம். அதோட நான் சின்ன துவங்கியே பூவரச நிலையை அடங்கி வேண்டி வேண்டி பழகிட்டு தான்.
சரி சரி சரி.
அனைவரும் மன்னிக்க வேண்டும், நான் விடைபெறுகிறேன்.
நாங்களும் விடைபெற போகிறோம் தமிழ் இன்றைக்கு.
நீங்க வர போறீங்களா? வேற விருப்பம் இல்லையா தர்ஜினி?
எல்லோருக்கும் எல்லோரும் வென்று விட்டார்கள். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த
இல்லையே தர்ஷினி ஆண்டி, நாங்கள் இன்னும் தோத்துட்டோம் இன்றைக்கு.
அதுதான்
அம்மா.
என்ன ஒன்று இருக்கா கொடுங்க.
இல்ல அதாச்சு எனக்கு என்னன்னு சொன்னா அந்த இப்படி வந்து இப்படி இப்படி கேட்க கேட்கிறனாலேயே அந்த காலையில எல்லாம் இப்படி வந்து இது இந்த அந்த உடம்பு கொஞ்சம் எனக்கு பலகீனமா போயிட்டு ஒரு நடக்கம் மாதிரி. நான் நேற்று போயிட்டு, நேற்று முந்த நாளும் டாக்டர் தான் போயிட்டு ரோட்டால வர இந்த காலங்கி அங்கேயும் அந்த சைட்டுக்கு அந்த வேலி பக்கம் எல்லாம் கொண்டு போவோம்.
ஓ, அது கொஞ்ச நாள் போக சரியாயிடும் ரஜினி. ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும், வெல்லுவோம்.
எல்லாம் வெல்லலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் தமிழ், மிக்க நன்றி. நன்றி.
1 கோடி.
சரி, அப்ப நாங்க எல்லாரும் விடைபெறுவோமா நீதினி? நாங்கள் நிறைவு கொண்டு வந்து மீண்டும் அடுத்த வாரம் மாமியும் நாங்களும் என்ற நிகழ்வோட நிறைய தமிழோடையும் விளையாடி நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரலாம். கபிஷா, நீங்க சொல்லாம போனது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, கூப்பிட்டோம் கேட்கவும் இல்லை, ஏன் கபிஷா அப்படி போனீங்க உங்களிடம் கேட்டு இணைந்து சிறப்பித்திருந்த எல்லோருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்களை பாராட்டுகளை கோரி மிக்க நன்றி நகுல், மிக்க நன்றி பிரவீன், மிக்க நன்றி நீதினி.
நன்றி. இத்தனை தர்ஜினிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும். நானும் போயிட்டு வாரேன் வீட்டை.
நன்றி.
பொறுப்புடன் வெளியில் இருந்தாலும் அதை செய்து முடித்த தர்ஜினி ஆண்டிக்கு நன்றி.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.